அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் எல்லாரும் ஆடி கிருத்திகை கொண்டாடி இருப்பீங்க, கிருஷ்ண ஜெயந்தியும் கொண்டாடி இருப்பீங்க. நாளைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்று சொல்லப்படுகின்ற ஆவணி மாதத்தினுடைய முதல் நாள் சூரிய சங்கரமணம். சூரிய பகவான் ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு இடம் பெயர்ந்து செல்லக்கூடிய ஒரு நாள். இதைத்தான் தமிழ் மாசத்தினுடைய முதல் நாள் சூரிய சங்கரமணம் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. நாளைய தினம் என்ன சிறப்பு, என்ன கூடுதல் சிறப்பு அப்படின்னு கேட்டால், இந்த சூரிய சங்கரமணம் சூரிய பகவானுக்கு உகந்த உரிய நாளில் வந்திருப்பது தான் கூடுதல் சிறப்பு. அதனால் நாளைய தினம் நாம் செய்யப்படுகின்ற ஸ்நான தான ஜப ஓமங்கள் அனைத்தும் அக்ஷய பலனை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். யாரோ ஒருவர் கொடிமரத்திடம் இருபத்தி ஏழு பூக்களை வைத்து சுத்தினால் சிறப்பு அப்படின்னு சொன்ன விஷயம் எல்லாரும் இன்றைய காலகட்டத்தில் சொல்கிறாங்க. விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்பது உண்மை. அதே மாதிரி சூரிய சங்கிரமணமும் உண்மை. அந்த நாளில் கொடிமரத்தில் பூ வச்சு சுத்தணும் அப்படின்னும் எங்கும் சொல்லப்படவில்லை. இது வேற விஷயம். ஆனால் இதில் என்ன விஷயம் அப்படின்னு கேட்டால், நாளைய தினம் நாம் செய்கின்ற எந்த விஷயமாக இருந்தாலும் அது நமக்கு அக்ஷய பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸ்நான தான ஜப ஓமங்கள் இப்போ ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஒவ்வொரு முறையும் நான் ஸ்நான தான ஜப ஓமங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். ஆனால் இது பெருசாக யாருக்கும் ரீச் ஆகலை. ஸ்நானம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டால், நம்முடைய அதாவது உள் அழுக்கு வெளி அழுக்கு, புறம் அகம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? புற அழுக்கை நாம் நீக்குவதற்காக குளிக்கக்கூடிய ஸ்நானம் ஸ்நானத்தின் கீழ் வராது. அது வந்து வெறும் ஸ்நானம் தான். ஆனால் புண்ணிய ஸ்நானம் அப்படின்னு சொன்னால் நாம் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நதிகளில், ஜீவ நதிகளில் குளிக்கணும். அந்த மாதிரி நாம் குளிக்கும்போது, அதாவது வீட்டிலேயே நாம் ஒரு முறை குளிச்சுட்டு நதிகளில் குளிக்கும்போது அது நமக்கு பலனை கொடுக்கும், நம்முடைய பாவங்களை வந்து போக்குவதாக இருக்கும். அதே மாதிரி கடல் ஸ்நானங்கள், இது வந்து நாம் சங்கல்பம் பண்ணி நாம் குளிப்பது கூடுதல் சிறப்பு. அப்படி இல்லைன்னா வெறுமனே நாம் ஸ்நானம் கூட பண்ணலாம். அடுத்து தானம். நாளைய தினம் நாம் நாம் வந்து எவ்வளவு தானம் செய்தாலும் அது நமக்கு நல்ல பலனை தரும். நல்ல பலன் என்பதை விட அதிக நமக்கு வந்து அதாவது பல மடங்கு வந்து பலனை கொடுக்கும். அப்போது ஸ்நானம், தானம், ஜபம். இப்போ நம்ம வந்து மந்திர ஜபம் நமக்கு குருவிடத்தில் ஆயிருக்கு அப்படின்னா அந்த மந்திரத்தை ஜபம் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஓம் நமச்சிவாயா, ஓம் நமோ நாராயணாயா, இந்த மாதிரி மந்திரங்களை நாம் ஜபம் பண்ணலாம். அப்போது ஸ்நானம், தானம், ஜபம், ஹோமம். ஹோமம் செய்வது நாளைய தினம் மிகவும் சிறந்தது. ஹோமம் அப்படின்றது எல்லாராலும் செய்ய முடியாது. அதனால் மேற் சொன்ன மூன்று விஷயங்களை நாம் செய்யலாம். இதை அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னா ஸ்லோக பாராயணங்கள் வந்து பண்ணலாம். அடுத்து க்ஷேத்ராடனம், கோவில்களுக்கு போவது, அதை வந்து நாம் செய்யலாம். மற்ற நாளில் நாம் வந்து கோவிலுக்கு போனால் அந்த நாள் நாம் கோவிலுக்கு சென்ற பலன் நிச்சயமாக நமக்கு வரும். ஆனால் இந்த மாதிரி நாளில் பொதுவாக சங்கிரமண காலத்தில் செய்தாலே பலன், அது ஞாயிற்றுக்கிழமையோடு வரும்போது கூடுதல் பலன். அதனால் நாம் ஒரு எக்ஸாம்பிளாக ஒரு முறை கோவிலுக்கு போனால் நாளைய தினம் ஆயிரம் நாட்கள் தொடர்ந்து கோவிலுக்கு போன பலன் என்பது நமக்கு கிடைக்கும். ஆயிரம் அப்படின்றது ஒரு அளவு தான். என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா அனந்தம், அக்ஷயம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. முடிவில்லாதது, இன்ஃபினிட்டிவ் அப்படின்னு நாம் எடுத்துக்கலாம். அப்போது புண்ணியமான நாளில் நாம் சில விஷயங்களை செய்யும்போது அது அதிகப்படியான பலன் என்பதை நமக்கு தரும். அப்போ இதை சுக்ஷமத்தில் மோக்ஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்முடைய கர்ம வினைகள் வந்து ஒரு ஒரு வருடம் இருக்கு இன்னும் நம்முடைய கர்ம வினைகள் குறைவதற்கு அப்படின்னு சொன்னால், ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். இந்த மாதிரி நாட்களில் நாம் செய்யும்போது ஒரு மாசத்திலேயே நம்முடைய அந்த கர்ம வினைகள் எல்லாம் தீரும். ஏன் அப்படின்னா இந்த மாதிரி நாளில் நாம் செய்கின்ற பூஜைகள் நமக்கு அதிகப்படியான பலனை தந்த காரணத்தினால இப்போ தராசு தட்டில் வந்து பொருட்களை நாம் வச்சா அது எப்படி வந்து அந்த பொருட்களுக்கு ஏற்றார் மாதிரி மேலே கீழே போதோ அந்த மாதிரி தான். அப்போ புண்ணியம் அதிகரிக்கும் போது பாவம் வந்து குறைந்து போகும், நாம் படுகின்ற கஷ்டங்கள் எல்லாம் வந்து குறைந்து போகும். அதனால் நாளைய தினம் வந்து அந்த நாளினுடைய சிறப்பை சொன்ன என்ன பண்ணலாம் அப்படின்றத சொல்கிறேன். நாளைய தினம் காலையில் ஆறுலேருந்து ஏழு மணிக்குள்ள சூரிய பகவானுக்கு அர்க்கியத்தை வந்து கொடுங்க. குளிச்சுட்டு சுத்தமான துவைத்த ஆடைகளை அணிந்து ஒரு செப்பு பாத்திரத்தில் தண்ணீர் வச்சு சூரிய பகவானுக்கு கொடுங்க. கொடுத்துட்டு ஆதித்ய ஹிருதய ஸ்லோகம் வந்து படிங்க அல்லது கேளுங்க. அடுத்து நீங்கள் வந்து நாளைய தினம் நவக்கிரகங்களில் சூரிய பகவானுக்கு பன்னிரண்டு தீபங்களை ஏற்றி கோதுமை அவரிடத்தில் வைத்து நூற்றி எட்டு முறை பிரதட்சணம் பண்ணுங்க. வேலை இல்லாதவர்கள் இந்த மாதிரி செய்யும்போது வேலை கிடைக்கும், ஐஸ்வர்யம் என்பது நிச்சயமாக ஏற்படும். அடுத்து சிகப்பு கலர் ப்ளவுஸ் பீஸோ அல்லது வேஷ்டியோ அல்லது துண்டோ அல்லது எல்லாமும் சேர்ந்தோ வச்சுட்டு ஒன்னே கால் கிலோ கோதுமை வச்சு வெற்றிலை பாக்கு, சிகப்பு பழம், பூக்களும் சிகப்பு, இது எல்லாத்தையும் வச்சு தகுந்த தட்சணை வச்சு ஐயருக்கு தானமாக கொடுங்க.
அடுத்து நாளைய தினம் நிச்சயமாக ஏதாவது ஒரு கோவிலுக்கு சென்று அங்கு வந்து சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. குலதெய்வ பூஜையை செய்யுங்க, ஸ்தோத்திர பாராயணங்கள் வந்து செய்யுங்க. இது எல்லாமே நமக்கு அக்ஷய பலனை கொண்டு வந்து சேர்க்கும்.
நாளைய
நாளைய தினம் லலிதா சகஸ்ரநாம ஸ்லோகத்தை பாராயணம் பண்ணுங்க, விஷ்ணு சகஸ்ரநாம ஸ்லோகத்தை பாராயணம் பண்ணுங்க, கனகதரா ஸ்லோகத்தை பாராயணம் பண்ணுங்க. வேதாந்த தேசிகர் எழுதிய ஸ்ரீ துதின்னு இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், அதை பாராயணம் பண்ணுங்க. லக்ஷ்மி சகஸ்ரநாமத்தை பாராயணம் பண்ணுங்க. இதெல்லாம் பாராயணம் பண்ண முடியல அப்படின்னா போட்டு கேளுங்க. இந்த மாதிரி நாம் வந்து செய்யும்போது அந்த பாராயணம் செய்த பலன் வந்து அதிகப்படியான பலனை நம்மிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும். அது மட்டும் இல்லாமல் இதுவரை நான் சொன்ன பரிகாரங்கள் வந்து நீங்கள் செய்யலை அப்படின்னா நாளைய தினம் இதை செய்யணும்னு நான் நினச்சிட்டு இருக்கிறேன், அதற்கு ஒரு நல்ல நாள் எது அப்படின்னு கேட்டால் நாளைய தினம் அந்த பரிகாரங்கள் செய்யலாம். உடல்நிலை சரியில்லையா அதற்கு உண்டான பரிகாரம், அல்லது பணவரவு அதிகரிக்கணுமா அதற்கு உண்டான பரிகாரம், அல்லது வந்து கடன் அடையணுமா அதற்கு உண்டான பரிகாரங்கள் இப்படி நம்முடைய சேனலில் இருக்குது. இது வந்து நான் என்றைய தினம் செய்யணும் ஒரு பரிகாரத்தை நான் செலக்ட் பண்ணி வச்சுருக்கிறேன் அப்படின்னா நீங்கள் அதை நாளைய தினம் வந்து செய்யலாம். செய்யும்போது அதனுடைய பலன் வந்து நமக்கு அதிகப்படியாக இருக்கும். அசைவத்தை சாப்பிடுவதை வந்து நாளைய தினம் தவிர்க்க வேண்டும். பொதுவாகவே நம்முடைய தர்மசாஸ்திரம் என்ன சொல்லுது அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை அசைவம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு தான் நம்முடைய தர்மசாஸ்திரம் சொல்லுது. ஆனால் அந்த சண்டே லீவ் இருக்கின்ற காரணத்தினால அன்றைய தினம் அதை வந்து சாப்பிட வேண்டும் அப்படின்ற ஒரு முறையை வந்து எல்லாரும் வச்சுட்டு இருக்கிறாங்க. இது வந்து தர்மம் பிரகாரம் பார்த்தா இது வந்து ஒரு பாவமான செயல் என்று சொல்லப்படுகின்றது. நான் சொல்லலை, தர்மத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஏன்னா ஆங்கிலேயர் வந்து ஆண்டாங்க, அவங்க சண்டேவை வந்து இந்த மாதிரி ஒரு நாளாக வந்து லீவ் நாளாக கொடுத்தாங்க. அந்த நாளில் இந்த மாதிரி எல்லாம் ஒரு பழக்கம் வந்துடுச்சு. பொதுவாக பார்த்தோம்னா அசைவத்தை தவிர்க்கணும், நாளைய தினம் அறவே தவிர்க்க வேண்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். பெரியவாச்சரணம்.